தேர்தல் ஆணையம், தமிழ்நாட்டினுடைய தேர்தல் ஆணையம் தேவையா அப்படின்னு ஒரு யாரா இருந்தாங்கன்னா, he is unfit for this job. He is completely unfit for the job. உங்களுக்கு எதுக்கு ஒரு அதிகாரம்? உங்களுக்கு எதுக்கு ஒரு அலுவலகம்? உங்களுக்கு எதுக்கு ஒரு சம்பளம்? முதல்ல உங்களுக்கு துணையாக எதுக்கு இவ்வளவு அதிகாரிகள்? உலகத்துல எல்லாத்துக்கும் தெரியுது, அங்க பணத்தை கொடுக்கறாங்க, பொருளை கொடுக்கறாங்க. ஒவ்வொரு கிராமத்திலையும் ஒரு திமுக ஒரு பந்தல் போட்டு வச்சிருக்காங்க. அந்த பந்தலுக்கு 25,000 ரூபாய் செலவாகுது. கிட்டத்தட்ட 300 பந்தல் போட்டு வச்சிருக்கிறாங்க. எத்தனை கோடி செலவு, எலெக்ஷன் எக்ஸ்பென்சஸ். நேரம் அந்த வேட்பாளரை தகுதி நீக்கம் செஞ்சிருக்கணும், எப்பயோ செஞ்சிருக்கணும், நேர்மையான முறையில் தேர்தல் நடந்தது இருந்ததுன்னா. ஆனா இதெல்லாம் தெரியவே தெரியலன்னு ஒரு தேர்தல் ஆணையர் சொல்றாருன்னா அவர் எப்பேற்பட்டவர் இருப்பார்? அதான் சொல்றீங்க, அன்ஃபிட் ஃபார் the job. அவர் மட்டும் இல்ல, இருக்கிற அவருக்கு உடந்தையா இருக்கின்ற அத்தனை பேரும். இது இப்படிதான் ஒரு இடைத்தேர்தல் நடக்கணுமா, நடத்தணுமா? இது ஒரு ஜனநாயக கேலி கூத்து இது. இதற்கு முதலமைச்சர் வந்து பெருமையா சொல்றதுக்கு எதுவுமே தெரியல எனக்கு. என்ன பெருமை முதலமைச்சர் சொல்லிட்டு இருக்காரு? விக்கிரவாண்டிக்கு போனீங்க, காசு கொடுத்தீங்க, ஓட்டு வாங்கினீங்க, இது ஒரு பெருமை அது? ஆனாலும் அதை மீறி அந்த தொகுதி மக்கள் எங்களுக்கு நேர்மையான முறையிலே வாக்களித்தார்கள்.